முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜோதிட கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிட தந்தையும் என்னோட ஆசானுமான என்னோட தந்தை இயக்கிய பிச்சை ஜோதிடர்களுக்கும் நான் முன் முதன் முதல் என்னாலும் இறைவணக்கத்தோடு தொடங்கக்கூடிய என்னுடைய விநாயக பெருமானை முன்னிறுத்தி வச்சிருக்காங்க அவருக்கும் இந்த நேரத்தில் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நான் இங்கே பேச வரும்போது என்னோட விநாயக பெருமானோட பாடலே எனக்கு உற்சாகமாக அறிவிச்சு அந்த பாட்டோட கேட்க வச்சுட்டு பேச வைக்கிறது இது ஒரு அற்புதமான தருணம் நல்ல சகுனம் என்னை மறந்துடாதா அப்படின்னு சொல்ற மாதிரியே இருக்கு அப்ப கேது பகவானை வழிநடத்தி தான் அனுதினமும் ஒரு காரியத்தை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்வியல வெற்றி படம்னா கண்டிப்பா வெற்றி அடைய முடியும் அது மாதிரி வீட்டுல வந்து இப்ப எல்லாத்துக்கும் எல்லார வீட்லயும் பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இருப்பாங்க பொதுவா வந்து மனைவிக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கறது ஜோதிட ரீதியா கண்டுபிடிக்க முடியுமா மனைவிக்கு என்ன பிடிக்கும் அப்ப சுக்கரனோட இணைந்த கிரகங்கள் அல்லது சுக்கரன் ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி நட்சத்திர சாரநாதன் இது இணைந்த கிரகம் மனைவிக்கு என்ன மாதிரி பிடிக்கும் சில பேர் சில வச்சிருவேன் காஃபி காஃபி கொண்டு வச்சிருவேன் அது மாதிரி வீட்டுல கணவர் மார்க்கு சொல்லுவாங்க என் மொட்டாடி இந்த கலர் ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி டிரெஸ் எல்லாம் போவாங்க அப்படின்னா எப்படின்னா அந்த கிரகங்கள் கண்டிப்பா அந்த வழி கண்டிப்பா வழி உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா சந்திரன் ராகு அப்படின்னா அந்த கணவன் மனைவி அந்த மனைவியை அடிக்கடி வெளியூர் சுற்றுப்பயணமா கூட்டிட்டு போனாருங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்குமான கண்டிப்பா சிறப்பா இருக்கும் அவங்ககிட்ட சண்டை சச்சலே வராது சந்திரன் ராகு யாருக்கு இணைவு பெற்றிருக்கோ இல்ல பார்க்கப்பட்டிருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு மனைவியோ அல்ல கணவனோ அடிக்கடி வெளியில போய் சுத்தி பார்த்துட்டு சூப்பரா இருக்கும் சண்டையே வராது அது மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச உணவு சந்திரன் ராகுனாவே நான் துரித உணவுன்னு சொல்லக்கூடிய பிரியாணி வாங்கி கொடுத்து பாருங்க அவங்களுக்கு பிடிச்ச அசைவ உணவுல பிரியாணி வாங்கி கொடுத்து பாருங்க சூப்பராக அசத்திட்டு போயிடலாம் சண்டே வராது சரிங்களா அது மாதிரி குரு ராகு என்ன ஆற வச்ச அது பெரிய நகை இல்லையா ஆற வச்ச நகைகள் வாங்கி பரிசு அழைப்பு கொடுங்க தங்க நகை வாங்க முடியாது கௌரிங்க கூட வருது இல்லையா அது மாதிரி வாங்கி கொடுக்கும் போது அவங்க குடும்பத்துல சண்டை வராது இதெல்லாம் வந்து எதுக்குன்னா கனவு மனைவியில் ஒரு அந்நியோனத்தை உருவாக்குறதுக்கான கால இதெல்லாம் இப்படி செய்யும் போது நடக்குமா சார் கண்டிப்பா நடக்கும் சார் செஞ்சு பாருங்க பரிகாரமாவும் செயல்படும் மனைவி சந்தோஷப்படுத்துற மாதிரி ஆயிடும் காசு வரும் மனைவியை சந்தோஷப்படுத்துனா காசு வரும் உண்மைதான் ஐயா அதை பயன்படுத்துக்க அப்படின்னு தான் சொல்றோம் அடுத்த மாதிரி சனி ராகு சுக்கரன் ராகு இருந்துச்சு அப்படின்னா ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அவங்களுக்கு பிடிச்சமான ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்க சூப்பராக இருக்கும் சரிங்களா அப்ப அந்த சுக்கரன் கூட சேர்ந்த கிரகங்கள் அந்த ராகு அந்த ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி ராசி அதிபதி எப்படி இருக்கும் அந்த அமைப்புக்கு இருந்தாப்புல அவங்களுக்கு வந்து செய்யும் போது நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் அவங்க புருஷன் இருக்காங்க கணவன் பார்த்தீங்கன்னா புருஷ லட்சணம் எப்படி இருக்காரு அப்படின்னு தான் கேட்கறாங்க அப்படிங்கிறது அந்த உத்தியோகம் கல்வி அவங்களுக்குள்ள சந்தோஷம் இது எல்லாமே கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்கும் அப்ப மனைவிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழ்றதுங்கிற விஷயத்த சொல்லிருக்கோம் அதான் இதே விஷயத்தை அப்படியே கணவனுக்கா நீங்க மாத்தீங்க அப்ப கணவருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கணவருக்கு வந்து செவ்வாய் சுப்பரன் சேர்ந்துருச்சு அப்படின்னா காரமான உணவா சாப்பிடுவாங்க இருக்கீங்களா செவ்வாய் சுப்பரன் இருக்கீங்களா உணவுக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து உணவு காரமான உணவு வந்தா சப்புன்னு உப்பு சப்பு இல்லாத சாப்பாடுலாம் முடியுன்னு சாப்பிட மாட்டாங்க அப்ப ஒரு அந்த மாதிரி ஒரு கிரக காரகத்துவமாவே உங்களை இயக்குங்க கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற்றம் வருமானா கண்டிப்பா முன்னேற்றம் கிடைக்கும் அது மாதிரி கடினமான உழைச்சி பாத்தீங்கன்னா பணம் மிச்சமே இல்ல எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல பாத்தீங்கன்னா அப்ப புதன் ராகு கேது இல்லாம இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் கடினமான உழைச்சாலும் பலன் கிடைக்கும் இல்ல அப்படின்னா சரியா வராது அப்ப அந்த மாதிரி எனக்கு சனக்கு கட்டி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் சார் என் காசு மிச்சம் பண்ண முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா அஷ்டமி தேய்பிர அஷ்டமி தேய்பிர நவமில வரக்கூடிய நாட்களை விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணுங்க சிறப்பான உங்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும் கண்டிப்பா மாற்றத்தை கொடுக்கும் அடுத்து எல்லா பன்னிரெண்டாம் அதிபதி தசா நடக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க செலவு பண்ணிட்டே இருக்கணும் செலவு பண்ண செலவு பண்ண வருமானம் வரும் செலவு பண்றதை நிறுத்தினீங்கன்னா வருமானம் குறைஞ்சு போயிடும் அது பிசினஸ் இருந்தாலும் சரி இல்ல சார் நான் கவர்மெண்ட் உத்தியோகம் எனக்கு பணம் வரும் அப்படின்னா சிக்கல் வரும் அங்க வேலை செய்ய கொடுத்த சிக்கல் வரும் இல்லன்னா உங்களுக்கு மெமோ கொடுக்குற மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும் இதெல்லாம் வாழ்வியல் ரீதியை இயக்கி பாருங்க கண்டிப்பா சக்சஸ் உண்டான கண்டிப்பா சக்சஸ் அப்ப பனிரெண்டாம் மதிப்பு தசா புத்தி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அவங்க என்ன பண்ணிக்கணும் செலவு பண்ணிட்டே இருக்கணும் நல்ல செலவா பண்ணுங்கன்னு சொல்லுவாரு சரிங்களா தேவையற்ற செலவுகளை குறைச்சிட்டு நல்ல செலவுகளை பண்ணும்போது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் சிலர் பாத்தீஸ்வர யோகம் வேணும் அப்படிங்கிற யோகம் வேணும் அப்படின்னு அப்ப அந்த கோடிஸ்வர கோடீஸ்வரம் இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதிவரோகம் அப்ப ரெண்டு தனவாக்கு குடும்பஸ்தானத்தையும் ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி தொழில் பதினோராம் லாபஸ்தானத்தையும் இயக்கணும் அப்ப இதுக்கு நீங்க எப்படி இருக்கு ரெண்டுக்கு ரெண்டு அப்ப லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி சரி லக்னாதிபதிக்கு இரண்டாம் இடத்தை சரி அடுத்தது சந்திரனுக்கு இரண்டாம் அதிபதி இந்த மாதிரி இயக்கங்கள் எல்லாமே எடுத்துக்கிட்டோம் அப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாவே வரும் லக்னா லக்னாதிபதிக்கு ரெண்டு ராசிக்கு ரெண்டு லக்ன அதிபதிக்கு ரெண்டு இந்த மாதிரி விஷயங்களையும் இயக்கம் போது என்னப்பா இயக்கிறது அப்படின்னா அந்த ராசி நட்சத்திரங்கள் ரீதியா இப்ப சொன்ன முடியாது சந்திரன் ராக இருக்கு அப்படின்னா சந்திரன் ராக சந்திரனுக்கு பிடிச்ச உணவு என்ன ராகுக்கு என்ன கேரக்டர் பிடிக்கும் அதைதான் இயக்கிறதுன்னு சொல்றேன் சார் நம்ம போய் தள்ள முடியாது

ஏதாவது இயலாதவங்க உதவி செஞ்சுட்டு வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்ட்டு வாங்க அடிக்கடி அந்த குற்றச்சாவுக்கு நீங்க வருமூன் காப்போக்கணும் நீங்க அந்த இயக்கங்களை கொடுத்துட்டே வாங்க சார் கண்டிப்பா அது மாறும் மாறும்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் மாறும் இதை வந்து இந்த பரிகாரமா சொல்லி ஒருத்தருக்கு வந்து ஜாமீன் போடணும் கைது போடலாமா வேணாமா அப்படின்னா இல்லாட்டி என்ன கோர்ட்டில் வந்து நீதிபதி வந்து நீதிக்கு முன்னாடி சாட்சி சொல்ல சொல்றாங்க ஒரு விஷயத்துக்காக அவர் கரெக்டாக ஜாதத்தை எடுத்து வாய் பார்க்கலாம் அப்படின்னா எட்டாம் அதிபதி தசாபுத்தி நடக்குது தாராளமாக போயிட்டு வாய் இதிலிருந்து போயிட்டு வந்தபடி நல்லா இருக்கும் சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கறது இது நடந்த சம்பவத்தை தான் சொல்றேங்க தாரணமா இயக்கிறது அதுதான் சார் யோகத்துல பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி எட்டுல இருந்தாலும் சரி எட்டாம் அதிபதி சரல யோகம்னு சொல்லுவோம் அந்த சரலயோகம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் நடக்கும் அப்ப திடீரங்கள் அந்த இயக்கம் அந்த திடீரெர் அதிர்ஷ்டம் நல்ல கல்வி நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உருவாகும் கண்டிப்பா ஆறாம் அதிபதி எட்டுல இருந்தாலும் சரி எட்டாம் ஆறுல இருந்தாலும் சரி அது வந்து ஹர்ஷா யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் தான் ஹர்ஷா யோகம் சரல யோகத்துல நல்ல பலன்கள் இருக்குமான நல்ல பலன்கள் நடக்கும் அப்படின்னு கூட அமைப்பு உண்டான கண்டிப்பா உண்டு இப்ப சார் இப்ப கேள்வி கேட்கிறாரு சுக்கரோட நம்பர் பாத்தீங்கன்னா ஆறுனு சொல்லுவோம் கார்னு எழுதுங்க தமிழ் இங்கிலீஷ் எழுதுங்க கார்னு சிஏஆர் கார் என்ன நம்பர் வரும் சி ஒரு நம்பர் வரும் ஏக்கு ஒரு நம்பர் வரும் ஆருக்கு நம்பர் மொத்த கூட்டத்தொகை பாத்தீங்கன்னா ஆறு வரும் நிறைய பேர் ஆறாம் நம்பர் போட்ட கார் ஏன் எடுக்கிறாங்க கார்னு வரதுனால ஆறு இயக்கம் ஆறுங்கிறது சுக்கரோட நம்பர் அது இயக்கங்கிறது அதான் சார் அந்த நம்பரை இது பழக்கப்படுத்தி அடிக்கடி யூஸ் பண்ணும்போது இயக்கங்களை கொண்டு போய் யூஸ் தான் ரேடியோன்னு நீங்க யூஸ் பண்றோம் ரேடியோங்கிறது பார்த்தீங்கன்னா இல்ல முன்னாடிலாம் இருந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இன்றைக்கி ஒரு சிலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அந்த ரேடியோக்குள்ள எழுத்து பாத்தீங்கன்னா சுக்கரனோட எழுத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரண முடியும் என்ன நீங்க ஃப்ரீயா இருக்க டைம் இருக்கிற போது அந்த சுக்கரனோட காரகத்து உங்களுடைய மெட்டீரியல்ஸ் நகை அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா அதெல்லாம் நீங்க எழுதி பாருங்க எழுதிட்டு அந்த நம்பர்ஸோட நினைச்சு பாருங்க கரெக்டா வரும் ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு மட்டும் சொல்லியிருக்கேன் அப்ப அந்த நம்பர் இல்லையும் நம்ம அஸ்ட்ராலஜில வந்து இணைக்க முடியுமா கண்டிப்பா நியூமராலஜியும் அஸ்ட்ராலஜி எனர்ஜி பண்ண பலன் சொல்லும்போது போது கண்டிப்பா பலன் கொடுக்குமா கண்டிப்பா கொடுக்கும் அப்ப அஸ்ட்ராலஜில பாத்தீங்கன்னா சூரியன் ஒன்னா நம்பரு சனிங்கிறது எட்டாம் நம்பர் கொடுக்குறோம் ஒன்னாம் தேதி பிறந்தவனையும் எட்டாம் தேதி பிறந்தவனையும் அது தசாபதி நல்லா இருக்கு சார் அவனுக்கு நல்ல நட்சத்திர அமைப்பு நல்லா நல்லா இருந்தாலும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சு பாருங்க கடைசி வரைக்கும் சண்டை போட்டுட்டே தான் இருப்பாங்க நீங்க அந்த மாதிரி யாரா இருக்கீங்களா இல்ல அனுபவப்பட்டு சொல்லுங்க ஒன்னாந்தேதி பிறந்தவங்களும் எட்டாம் தேதி பிறந்தவங்களும் நினைச்சிருந்தீங்கன்னா நம்ம பார்க்காம நினைச்சிடறோம் அதுவும் பிரச்சனை கொடுக்குது ஒவ்வொரு விஷயத்தையும் ரவி சார் சொல்லிட்டு என்ன சொல்றாரு ஆராய்ச்சி தான் அது இருக்கும் அதில் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க இந்த நம்பர்ஸ் இந்த மாதிரி இருக்கா சார் உண்மையா சார் நீ ஆராய்ச்சி பண்ணி பாருங்க நம்ம வெற்றி நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே வெற்றி கண்ட பலன்கள் தான் அப்படின்னு சொல்ல வரிசையில தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் சரிங்களா இப்ப கார் வாங்குறோம் அப்படின்னா சில பேர் பாத்தீங்கன்னா லக்னம் குறிப்பா இல்லையா கார் ஒருத்தர் வந்து ஒரு அவர் வராரு நான் கார் வாங்கணும்னு ஆசைப்படுவார் அவருக்கு என்ன லக்னத்துல கார் வாங்க சொல்லி இடத்த அந்த லக்னத்துல வாங்க சொன்னா அந்த கார் பிரச்சனை இல்லாம ஓடணும் நல்லா சுப சுபமா இருக்கணும் கல்யாணத்துக்கு தான் நம்ம தேதி குடிக்கணுமா இல்ல கார் வாங்குறது தேதி கேட்கறாங்க நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க அப்ப அவங்களுக்கு சர லக்னத்துல குறிச்சு பாருங்க சர லக்னா ஓடிட்டே இருக்கிறது அப்ப சர லக்னத்துல தேதியை குறிச்சு அந்த லக்ன புலியில லக்னாதிபதி சரத்துல இருக்கும் போது எடுத்தீங்கன்னா அந்த காருக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதே கிடையாது

குறிச்சு கொடுக்கணும் அப்படிம்பாங்க அது மாதிரி திருமணம் குறிக்கும் போது சரலகணத்தில் குறிக்க கூடாதுமாங்க சிறத்தன்மையில் இருக்கக்கூடிய அப்ப சர சிற உபயம் நம்ம சொல்லல சார் இதெல்லாம் நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னு சொல்லிக் கொடுத்தபோது ஆய்வுக்கு உட்படுது இந்த நிகழ்ச்சி எப்படி நடக்குதுங்கிறத நீங்க பரிசோதனை முறையில செஞ்சு பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்குமா சிறப்பா இருக்கும் அப்ப அதெல்லாம் நம்ம பாத்துக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா பார்க்க வேண்டிய விஷயங்கள் தான் அது மாதிரி சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் கருத்துல நம்ம பேசக்கூடிய பேச்சு திறமை இது எல்லாமே எல்லாத்திலயும் இருக்குமா அப்படின்னா எல்லாத்திலையுமே இருக்காது ஒரு சிலருக்கு மட்டும் நல்ல தெளிவாக பேசுவாங்க கோபமாக பேசுவாங்க சுவராசியமாகவும் பேசுவாங்க வீரமாவும் பேசுவாங்க அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி பேச்சு இருக்கு இப்போ காலையில் இங்கிருந்து பேசுனவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு கருத்தை சொல்லிட்டு போறாங்க ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்ச கோபமாகவும் சொல்லிட்டு போறாங்க ஆக்ரோசமாகவும் சொல்லிட்டு போறாங்க நான் சொன்ன கருத்துக்கு வருமா சண்டையும் வருது இல்லையா மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எப்படி அவருக்குள்ள அந்த எட்டாம் இடத்தோட தொடர்பு கொடுத்த கிரகங்களோட மூணு எட்டு தொடர்பு இல்லாம அந்த பேச்சு வராது அந்த மூணு எட்டு தொடர்புகளோட கிரகங்களோட அமைப்பின் படிதான் அவங்க பேசுறது கோவமா பேசுறது ஆச்சாரி யாருமே பேசும்போது அவரோட ஜாதத்துல மூணு எட்டு தொடர்பு இருக்கானு அடுத்த பேச்சு முடிச்சோட கேட்டேன் தொடர்பு இருக்குங்கயா அப்படின்னு இருந்தாரு ஏன்னா அந்த அவர் பேசும்போது ஆக்ரோசமா கொண்டது அதாவது பத்தினா வேகமா பேசுறது அந்த வேகத்தோட அந்த விவேகத்தோட பேசுறாங்க இல்லையா அந்த மாதிரி அந்த சொல்லக்கூடிய கருத்துக்களை ஆணித்தரமா எடுத்து வைக்க கூட பாக்கியம்லாம் அந்த மூணு எட்டு தொடர்பு இல்லாம இருக்காது அது மூணு எட்டு தண்டோட தொடர்பு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி அந்த சொல்லக்கூடிய கருத்து ஆணித்தரமாகவும் தெளிவாகவும் சொல்லி முடியும் வைக்க முடியும் கடைசி அவனு சொல்லி முடிச்சாரு மனசுக்கு கஷ்டமா இருக்கு சார் என்ன சார் பண்றது ரொம்ப பேர் சொல்ற வார்த்தை தானே அது அப்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குறவங்க அடிக்கடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பிள்ளை சுமந்திர பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்ல வீடு வீட்டுனால பிரச்சனை வந்திருக்கும் மனைவினால பிரச்சனை இருக்கு கடன் பிரச்சனை இருக்கு எனக்கு சுத்து சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சதி நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிரை அஷ்டமி அன்று நீங்க பைரவர் கோயிலுக்கு போயிட்டு தேங்காய் முழு தேங்காய் வாங்கிக்கிங்க முழு தேங்காய் வாங்கி அதாவது தடவி நல்லா ஃபுல்லா தேங்காய் சுத்திம தடவிடுங்க பைரவர் சாயந்திர நேரத்துல ஆறு மணிக்கு மேல பைரவர் கோயில்கிட்ட முன்னாடி வச்சுட்டு வந்து வழிபாடு பண்ணிட்டு தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வீல வெளியே வந்து அந்த சதவீதம் தேங்காய் உடைய உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆள் இருக்கக்கூடிய துன்பங்கள் துக்கங்கள் கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் விரயங்கள் வீண் செலவுகள் கடன் வம்பு வழக்கு என்னெல்லாம் இருக்கும் அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிவர்த்தி ஆகுமா ஹண்ட்ரட் பர்சன்ட் நிவர்த்தி என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த மகிழ்ச்சி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஐயா இங்கு வருவதற்கு முன்பாக இங்கு தலைவர் இவர்களெல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான் எல்லாருக்குமே ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருப்பேன் நம்முடைய என்னுடைய நீண்டகால நண்பர் வளவந்தான் கோட்டை யுஎஸ்சி விஜயகுமார் என்று சொல்கிறக்கூடிய நண்பர்கள் வர சொல்லியிருந்தார் அவருக்கா இங்கே வந்த தான் தெரியுது அடுத்த முறை வரும்போது எல்லாரும் கௌரவப்படுத்துகிறேன் என்னை இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வரவேற்று அதில் என்னை பேச வைத்து அதோடு கூட இப்படி ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்திருக்கிற தலைவர் அவர்களுக்கு என்னுடைய அன்பு காணிக்கையாக இந்த சிறு சால்வையை அணிவிக்கின்றேன்